அனைத்து பத்திரிகை நண்பர்களுக்கும் காலை வணக்கம். எனது பேர் சுந்தர். நான் Managing Director of Millet Foundation அப்படின்ற நிறுவனம். திரு பாலகிருஷ்ணன் அவர்கள், இவர் வந்து மலேசியாவில் இருக்கக்கூடிய தமிழர் வர்த்தக சங்கத்துடைய தலைவர். திரு ரவி ரகுபதி, இவர் வந்து அதாவது மெல்போர்ன் ஆஸ்திரேலியாவிலிருந்து வந்திருக்காரு. அதுக்கப்புறம் திரு தாமோதர் அவர்கள், அவர் வந்து சவுத் கொரியாவுடைய தமிழ்ச் சங்கத்துடைய தலைவர் அண்ட் சர்வதேச ஒருங்கிணைப்பாளர். இந்த நிகழ்வுடைய நோக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா, மேற்படி குறிப்பிட்டபடி சர்வதேச தமிழர் வர்த்தக மாநாடு அப்படின்ட்டு 2025இல் வரக்கூடிய டிசம்பர் மாதம் 22, 23, 24, 25 தேதிகளில் மலேசியாவில் இருக்கக்கூடிய ஷா ஆலாம் அப்படின்ற இடத்துல ஏற்பாடு செஞ்சிருக்கோம். அதாவது உலகத்தில் இப்படி ஒரு நிகழ்ச்சி நடந்திருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு ஆன்சர் வந்து இல்லை. முதல்ல உலகத்திலே முதல் முதலாக தமிழர்களுக்காகவும் தமிழ் மக்களுக்காகவும் தமிழ் பொருளுக்காகவும் தமிழ்நாட்டு பொருட்களை தரணியெங்கும் செல்ல வேண்டும் அப்படின்ற நோக்கோடு ஏற்படுத்தப்பட்ட ஒரு மாபெரும் நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில குறிப்பா தமிழ்நாட்டு பொருட்களை அங்கே கொண்டு போய் காட்சிப்படுத்துறோம். ஏறக்குறைய ஒரு 80 ஸ்டால் அமைச்சு காட்சிப்படுத்துறோம். மலேசியாவில் இருக்கக்கூடிய வர்த்தகர்ல அங்கே அவங்க ப்ராடக்டை காட்சிப்படுத்தி ஒரு பிஸ்னஸ் இன்டகிரேஷன் ஏற்பாடு பண்றோம். ஒன்று, இங்கேருந்து ஒரு தரமான பொருட்கள், அதாவது விளைபொருட்களாக இருக்கலாம், அல்லது ஃபுட் ப்ராடக்டாக இருக்கலாம், அல்லது சர்வீசஸ் இருக்கலாம், டெக்னாலஜியாக இருக்கலாம், அப்படி இல்லைன்னா டிஷர்ட் மாதிரி ப்ராடக்டாக இருக்கலாம். அவங்களுக்கு என்ன தேவையோ அந்த கண்ட்ரிக்கு இங்கேருந்து அதை கொண்டு போய் நேரடியாக கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு ஏற்பாடு செஞ்சுருக்கோம். இதன் மூலம் மலேசியாவில் ஹப்பாக வச்சு இந்த பொருட்களை வேர்ல்டு ஃபுல்லாக கொண்டு போகக்கூடிய ஒரு மாபெரும் நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சிக்கு ஏறக்குறைய ஒரு 15 கண்ட்ரிலேருந்து தமிழ் மக்கள் வராங்க. அதாவது தமிழ் ஆர்வலர்னு சொல்லும்போது தமிழ் வியாபாரிகள் வராங்க. அவங்க நம்ம தமிழ்நாட்டு ப்ராடக்டை எப்படி அவங்க கண்ட்ரி கொண்டு போகலான்ற ஒரு ஆர்வத்திலையும், தமிழ் மக்களுக்கும் தமிழ் நாட்டுக்கும் தமிழ் மண்ணுக்கும் ஏதாவது செய்ய வேண்டும் ஒரு நோக்கத்தில் வரக்கூடிய மக்களாக வராங்க. ஸோ இந்த நிகழ்ச்சி முழுவதும் தமிழ் மட்டுமே பேசப்படும். அதுவும் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உடை கூட எப்படி சொல்லியிருக்கோம்னு கேட்டிங்கன்னா, பெண்கள் வந்து சாரியில் தான் வரணும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஆண்கள் வந்து வேட்டி சட்டையில் வரணும்னு சொல்லியிருக்கோம். அந்த நிகழ்ச்சி 4 நாள் நிகழ்ச்சி வந்து தமிழில் மட்டும் பேசப்படும். தமிழ் உணர்வோடு ஒரு 15 கண்ட்ரியில் வியாபாரம் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பை இந்த கட்டமைப்போல ரெடி பண்ணுறோம். இது ஏற்கனவே நீங்கள் செஞ்சிருக்கீங்களா அப்படின்னா சார், ஆமாம் சார் செஞ்சிருக்கோம் சார். கரண்ட் 2 வருடமாக திரு பாலகிருஷ்ணன் அவருடைய ஒரு சீரிய முயற்சியில் இங்கே பொருட்களை வந்து ஏறக்குறைய 2 வருடம் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி இந்த நபர் வந்து ஒரு பெரிய ஒரு வெற்றியை கண்டுட்டாரு. இந்த வெற்றியை அடுத்த கட்டத்துக்கு உலகம் ஃபுல்லாக கொண்டு போகணும் அப்படின்னு என்ன ஒரு அமைப்பு தான் இந்த விஷயம் எடுத்திருக்கோம். இதுல ஒரு முக்கியமான விஷயத்தை நான் ஆழமா பதிவுபடுத்த என்னன்னா, இது எந்த இடத்துல வந்து தமிழர்கள் ஏமாந்து போகக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்தை நாம் முன்வைக்கிறோம். இதையும் தாண்டி எங்களுடைய பெரிய நோக்கம் சமுதாயம் சார்ந்த பொருளாதாரம். சமுதாயம் சார்ந்த பொருளாதாரம் அப்படின்னு கேட்டீங்கன்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, வெளிநாட்டில் இருக்கக்கூடிய தமிழர்கள் அவங்க வீட்டில் ஒவ்வொரு வீட்லேயும் ஒரு தொழில் முனைவை உருவாக்கணும் அப்படிங்கிற நோக்கம். பெண்களாக இருக்கலாம், ஆண்களாக இருக்கலாம். அதே மலேசியாவில் செக் பண்ணி பார்த்தோம். ஏறக்குறைய ஒரு 100 தொழில் முனைவரில் இந்த சமுதாயம் சார்ந்த பொருளாதாரத்தை கொண்டு வந்தோம். அங்கங்கே வேலை ஒர்க் பண்ணிட்டு இருந்தவங்கலாம் வந்து இப்போ இன்னைக்கு சின்ன சின்ன தொழில் ஆரம்பித்து அவங்க ஒரு அடுத்த கட்டத்துக்கு போகக்கூடிய ஒரு நிகழ்ச்சியை செஞ்சிட்டோம். இதை தொட்டு அடுத்தது இலங்கைக்கு போகிறோம். அடுத்த ஒரு 5 ஆண்டுகளுக்குள்ள ஒரு 25 கண்ட்ரியில் இந்த விஷயத்தை கொண்டு போகக்கூடிய ஒரு கட்டமைப்பு ரெடி பண்ணியிருக்கோம். அதோடைய நோக்கத்தை நீங்கள் வந்திருக்கீங்க, மிக்க மகிழ்ச்சி. உங்கள் ப்ரெஸ் ரிலீஸில் இதுக்கு உண்டான எல்லா விஷயம் டீட்டெயில கொடுத்துருக்கோம், பாருங்க. திரும்ப ஒரு சொல்கிறேன், உலகத்தில் இப்படி ஒரு நிகழ்ச்சி நடந்திருக்கா அப்படின்னா கண்டிப்பான முறையில் இல்லை. அந்த அளவுக்கு ஒரு சீரிய முயற்சி எடுத்து போகிறோம். இது கண்டிப்பான முறையில் உலகம் முழுவதும் பேசும் பொருளாக இருக்கட்டும், தமிழ்நாடு பொருளாதாரத்தை மாற்றக்கூடிய ஒரு விஷயமா இருக்கட்டும். அது போக எங்களுடைய பெரிய டார்கெட் என்ன வச்சிருக்கோம்னு கேட்டிங்கன்னா, மலேசியாவில் இருக்கக்கூடிய இன்னைக்கு கான்ட்ரிபியூஷன் 0.9% GDP அப்படின்றது இந்தியாவோட கான்ட்ரிபியூஷனாக இருக்குது. அதை வந்து நாங்கள் 2025-26 வந்து 5% கொண்டு போகணுன்றது பெரிய டார்கெட் எடுத்து ஒர்க் பண்ண போகிறோம். அந்த 5% அப்படின்ற டார்கெட் ப்ராடக்ட் எங்கே வரப்போகுது, எங்கேருந்து வரப்போகுதுன்னா தமிழ்நாட்டிலேருந்து கொண்டு போகிறோம். இதுதான் எங்களுடைய பெரிய நோக்கம். ஸோ நண்பர்களே, இந்த விஷயத்தை வந்து நீங்கள் எல்லா தமிழர்கிட்ட, அதாவது இங்கே தமிழ்நாட்டில் பொருட்கள் இங்கே நிறைய இருக்குது, இந்த பக்கம் தேடல் நிறைய இருக்குது, இந்த பக்கம் உலகம் முழுவதும், சரிங்களா? இன்னைக்கு பெரிய சிக்கல்னா இந்த கனெக்டிங் டாட்ஸ் தான் இன்னைக்கு பெரிய சிக்கலாக இருக்குது, சரிங்களா? அவங்க வேணும் வேணும் கேட்டுட்டு இருக்காங்க, இந்த பொருள் வச்சுட்டு இருக்கோம். அந்த கரெக்டான ஒரு கட்டுமானம், அது கட்டமைப்பு இல்லாதனால நம்ம இந்த பொருட்களை வந்து உலகம் ஃபுல்லாக கொண்டு போக முடியாத ஒரு சூழல் இருக்குது. அதுக்கு உண்டான விடை தான் இன்னைக்கு நடக்கக்கூடிய இந்த நிகழ்வுங்க. தமிழ் சங்கத்துக்கு அனுப்பிச்சிடும். இவங்க என்ன செய்யறாங்கன்னு கேட்டோம்னா, அங்க வந்து டிக்டாக் தான் ஃபேமஸ். இந்த டிக்டாக்ல போட்டு ஒரு 6000 பேர் 7000 பேர் ரீச் பண்ணிடுறாங்க, ஆர்டர் ரெடியா வச்சுறாங்க. இவங்க ப்ராடக்டை கொண்டு போறதுக்கு முன்னால, எக்ஸிபிஷன் போறதுக்கு முன்னாலே வந்து அங்க ஆர்டர் ரெடி ஆயிருது. இந்த மாதிரி ஒரு விஷயத்த நாங்க இவங்களை எக்ஸ்போஸ் பண்ணி விட்டுருவோம். நாங்க எந்த இடத்துலயும் வந்து எக்ஸ்போஸ் பண்ண ஆசையிடல. இந்த தொழில் முனைவர்களை, தமிழ்நாடு தொழில் முனைவர்களை நாங்க எக்ஸ்போஸ் பண்ணணுன்றது எங்களுடைய பெரிய நோக்கம்.
55 நிறுவனங்கள் வந்து அழைச்சிட்டு வரதா சொன்னீங்க. அவங்களுடைய அந்த பொருட்கள்லாம் செக் பண்றது, அது வந்து அரசால அங்கீகரிக்கப்பட்ட பொருளா, இந்த மாதிரியான பின்புலத்தை எல்லாம் செக் பண்ணக்கூடிய
100% அது இல்லாமல் செய்ய முடியாதுமா. அதாவதுமா, தொழில் பண்றது தமிழ்நாடு வேற, இந்தியா வேற, இன்டர்நேஷனல் கம்ப்ளீட் டிஃப்ரெண்ட். அதுக்கு ஒரே விஷயம் தான், உங்களுக்கு ப்ராடக்டோட வேலிடேஷன் இருக்கணும், ப்ராடக்ட் சர்டிஃபிகேஷன் இருக்கணும். இது இல்லாம நீ அங்க போய் பிரயோஜனம் இல்லை. அதை வந்து பேசிக்கா செட் பண்றோம். ஏன்னா தமிழ்நாட்டுக்குள்ள சட்டத்திட்டங்கள் வேற, இந்தியா சட்டத்திட்டம் வேற. ஒவ்வொரு கண்ட்ரிக்கும் வந்து அதோடைய ப்ராடக்டோ அதோட சர்டிஃபிகேஷன் வேலிடேஷன் இல்லாம அங்க கொண்டு போக முடியாது. இப்போ ரவி ரகுபதி வந்திருக்காருன்னா அவர் மெல்போர்ன்ல இருக்காரு. மெல்போர்னோட சட்டத்திட்டத்துக்கு ஏற்ற மாதிரி ப்ராடக்ட் ரெடி பண்ணாதான் அங்கே போகல போகாது ப்ராடக்ட். அதெல்லாம் நாங்கள் செக் பண்ணி தான் கொண்டு போறோம். அப்படி இல்லைன்னா இந்த இன்டகிரேஷன் சரியா குறையாது. அது இல்லை அப்படின்னா அவங்களுக்கு நாங்கள் கைட் பண்றோம், என்னெல்லாம் செய்யணும் அப்படின்ற விஷயத்தை நாங்கள் கைட் பண்றோம்.
இந்த இடத்துல ஒரு முக்கியமான பதிவை விரும்புகிறேன். என்ன வளம் இல்லை நம் தமிழ்நாட்டில், நாம் ஏன் கையேந்தும் வெளிநாட்டில்? வெளிநாட்டில் உள்ளவன் தான் இப்போ கையேந்துரும், நம்ம கையேந்திரம் தேவையில்லை. அந்த அருமையான ப்ராடக்டை நம்ம வச்சிட்டு இருக்கோம். ஆனால் இங்கே உள்ள மேனுஃபேக்சர் என்ன பண்ணுறாங்க, அவங்களுக்கு வந்து சரியான முறையில் வந்து பயிற்சி அளிக்காம அவங்க உள்ள லோக்கல்லையே அவங்க செஞ்சிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு இந்தியா ஈவன் இது நான் நேற்று அதை பார்க்கும் பொழுது எல்லா மேனுஃபேக்சரரையும் தமிழ்நாட்டுக்குள்ளே தான் அவங்க அந்த டிஸ்ட்ரிக்ட்குள்ளார இல்லைன்னா தமிழ்நாட்டுக்குள்ளார அவங்க செஞ்சிட்டு இருக்காங்க. ஈவன் இந்தியா அளவுக்கு அவங்களால போகிறதுக்கு முடியல. அதுக்கப்புறம் தான் எக்ஸ்போர்ட் வருது, ஏற்றுமதி. அங்கே தான் என்னோட ரோல் அங்கே ப்ளே ஆகுது. நான் ஆஸ்திரேலியாவில் 28 வருஷமாக இருக்கேன். Ravichandran Raghupathi, Australia Asia India business organisation, aaibo.com.au. அந்த வெப்சைட்டை என்னை பற்றி சொல்லும், நான் சொல்லணும் தேவை அவசியம் இல்லை. நீங்கள் அந்த வெப்சைட்டை நோட் பண்ணிங்க, அதில் செக் பண்ணிங்க. நான் அந்த ஆர்கனைசேஷனில் என்ன பண்ணுறேன் அப்படின்னு சொல்லுவேன். நான் ஆஸ்திரேலியாவில் உள்ள protecting small businesses in a current economic environment, எப்படி சஸ்டைன் ஆகுறது இந்த எக்கனாமிக் என்வாயர்மெண்ட்டில். அதே மாதிரி டிசைனிங்கு, லோகோ, பேக்கேஜிங்கு, பிரிண்டிங்கு, அதோட வேர்டிங் இன்டர்நேஷ்னல் லெவல். ஒரு லோகோவுக்கு பேர் வைக்கணும்னாக்கா தமிழ் பேரை வைக்கிறது ரைட், ஒத்துக்கிறேன். ஆனால் இன்டர்நேஷ்னல் குளோபல் லெவலில் போகும்போது அதுக்கு சில நுணுக்கங்கள் இருக்குது. அப்போ தான் வந்து நம்ம வந்து நான் வந்து ஆஸ்திரேலியனை நம்ம தமிழ்நாட்டு உணவு, தமிழ்நாட்டு கலாச்சாரம், தமிழ்நாட்டு பாரம்பரியத்தை நான் பூத்துறேன், அவங்க விரும்புகிறாங்க அந்த பொருளை. ஸோ இதுக்கு வந்து நல்ல நம்ம திரு சுந்தர் சார் பேசின மாதிரி நம்ம வந்து இந்த ப்ராடக்டை எப்படி குளோபல் லெவலில் கொண்டு போகணும், not only Australia, to the global level, இதை வந்து நம்ம இந்த பாரம்பரிய உணவை கொண்டு போகணுங்கிறது எங்கள் இயக்கம்.
வணக்கம். என் பேர் பாலகிருஷ்ணன் பத்துமலை, மலேசியாவில் இருக்கேன். தமிழர்கள் சிறு தொழில் வர்த்தக சங்கம்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஒரு அமைப்பு வச்சுருக்கோம். அமைப்பு வந்து இப்போ 4 வருஷமாக இருக்குது. எங்கள் நிறுவனம் வந்து 36 வருஷமாக மூலப்பொருள்கள் வந்து வியாபாரம் இருக்கும். அந்த 30 வருஷம் 36 வருஷம் உள்ள அனுபவத்தை எப்படி தமிழ் மக்களுக்கு கொண்டு கொடுக்கணும், அந்த அனுபவம் தான் ரொம்ப முக்கியம். அவர் வந்து நம்ம காசு கட்டிட்டு எது வேணாலும் நம்ம செஞ்சிடலாம். ஒரு அனுபவத்தை வந்து கொடுத்தாதான் ஒரு தனி மனிதன் வளர்ச்சி அடைய முடியும் பொருளாதாரத்தில். இந்த ஒரு விஷயத்தை வந்து நாங்கள் வந்து ரொம்ப காலமாக தேடல இருந்தது. இந்த தேடல் 2023 வந்து பார்த்துட்டீங்கன்னா எங்களுக்கு வந்து சுந்தர் சார் தமிழ்நாட்டிலேருந்து ஒரு வாய்ப்பை கொடுத்தாங்க. என்ன வாய்ப்பு கொடுத்தோம்? வருங்காலகட்டத்தில் சிறுதானியங்கள் தான் ரொம்ப முக்கியம். சிறுதானியங்களோட உணவு வந்து ரொம்ப தேவைப்படுது. இன்னைக்கு வந்து நம்ம சிறுதானியங்களை காப்பாற்றினா தான் வருங்காலகட்டத்தில் நம்மளுக்கு உணவு. அப்படி தேடி பார்க்கும்போது சிறுதானியம் எங்கே இருக்குன்னா தமிழ்நாட்டில் தான் கிடைக்குது. நம்மளுக்கு மூலப்பொருள் தமிழ்நாடு தான் கிடைக்குது. அதை மீறி இன்னொன்று நாங்கள் என்ன செஞ்சோன்னா, சிறுதானியங்கள் மட்டும் கிடையாது, மரச்செக்கு எண்ணெய் 20 விதமான எண்ணெய்களை மூலப்பொருளை தமிழ்நாட்டில் கொள்முதல் பண்ணி 20 விதமான எண்ணெய்கள் ஆதி தமிழன் மரச்செக்கு ஆயில் ட்ரேடிங் சொல்லிட்டு மலேசியாவில் வந்து நாங்கள் விற்பனை பண்ணிருக்கோம். 20 விதமான எண்ணெய்கள்.
20 விதமான எண்ணெய்னா 20 விதமான அடையாளம் நம்ம தமிழர்கள் வந்து உருவாக்கப்பட்டிருக்கோம். இன்னும் ஒரு 10 வருஷம் செஞ்சால் இந்த 20 விதமான எண்ணெய்கள் வந்து அடையாளமா போயிட்டு தமிழ் பொருளாதார பலப்படுத்தும். இந்த ஒரு வருஷத்துல எங்களால் தமிழ்நாட்டுல இருந்து இந்த விதம் வந்து இந்த பொருட்களை வந்து இங்கிருந்து உற்பத்தி பண்ணி நாங்கள் கொண்டு போகல, மூலப்பொருளை எடுத்து நாங்கள் அங்கே மலேசியாவில் உற்பத்தி பண்றோம். அந்த இடத்துல நாங்கள் பார்க்க பண்ணி தான் இன்னைக்கு உலகம் வந்து என்னன்னா மூலப்பொருளுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கணும். மூலப்பொருளா தமிழ்நாட்டில் இருக்கு. இந்த தமிழ்நாட்டு மூலப்பொருளை நம்ம இன்னைக்கு காப்பாத்தணும்னா இன்னைக்கு தங்கத்தை கையை எப்படி விட்டுமோ அதே மாதிரி மூலப்பொருளை கை விட்டுருவோம். ஒரு காலகட்டத்தில் நம்மளுக்கு தேடி போனால் மூலப்பொருளை கிடைக்காது. அது ஒரு நாளைக்கு கார்பரேட் மூலியமா போயிட்டு அந்த மூலப்பொருள் எல்லாம் அவங்கள வந்து கொள்முதல் பண்ணிட்டாங்கன்னா நம்மளுக்கு அந்த மூலப்பொருள் கிடைக்காது. அப்ப இன்னைக்கு மூலப்பொருளை காப்பாற்றணும் எப்படின்னா சிறு தொழிலை உருவாக்கணும். சிறு தொழிலை உருவாக்கணுமா அவங்க வந்து நம்மளை வந்து ஒரு கட்டமைப்போடு நம்ம இருக்கணும். அந்த கட்டமைப்போடு இருக்கிறது தான் நாங்கள் என்ன செய்யணும், இந்த ஆண்டு வந்து எங்களோட 4வது ஆண்டு வந்து ஆண்டு விழாவாக செய்வோம், மாநாடாக செய்யறோம்.